நாளை நான் வேலைக்கு போவேன். நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன். நாளை நான் வேலைக்கு போவேனா? அதாவது நாளை அடுத்த வாரம் ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயம் எப்படி இங்கிலீஷில் பேசணும், எப்படி சொல்லணும், இதெல்லாம் இங்கிலீஷில் கரெக்டாக சொல்ல தெரியுமா? இந்த வீடியோவில் simple future tense மூன்றையும் கிளியராக பேசுவீங்க. இன்றைக்கி வீடியோவை இதை பற்றி ரொம்ப ஈஸியாக பார்க்க போகிறோம். எளிமையாக ரொம்ப ஈஸியாக English பேசுகிறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலை. நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Future tense, எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயத்தை பற்றி பேசுகிறது தான் Future tense. எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்டென்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் நாளைக்கு வேலைக்கு போவேன். நாளைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சென்டென்ஸ் வரும். அவன் சாப்பிடுவான். அவன் நாளைக்கு வருவான். நாளைக்கு வருவான்னு சொல்கிறது. இப்போ இங்கிலீஷில் எப்படி வரும் பார்ப்போம். சென்டென்ஸில் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் போவேன், I will go. அவன் வருவான், he will come. அவர்கள் விளையாடுவார்கள், they will play. Will வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரே தான். ஐ வந்தாலும், கீ வந்தாலும், சி வந்தாலும், இட் வந்தாலும் இது எல்லாத்துக்கும் ஒரே தான். இப்போ அடுத்தது பாசிட்டிவ் சென்டென்ஸில் பார்ப்போம். ரூல் நம்பர் 1, எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயம்னா சும்மா அப்படியே நார்மலாக பேசுகிறது தான். சப்ஜெக்ட் வந்து I, you, we, they, he, she, it அந்த மாதிரி எது வந்தாலும் சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கடுத்து வில், அதுக்கடுத்து ப்ளஸ் வெர்பு போடணும். இப்போ சென்டென்ஸ் பார்ப்போம். நான் பள்ளிக்கு போவேன். நான் வந்திருக்கு. நான்னா சப்ஜெக்ட். அப்போது ஐ சப்ஜெக்ட், ஐ. போவேன், போவேன்னா வெர்பு ஐ கோ, கோ. அப்போது ரூல் பார்க்கும்போது சப்ஜெக்ட்டு, அதுக்கடுத்துட்டு will, அதுக்கடுத்து கோ டு ஸ்கூல். இக்குன்னு வந்திருக்கு, அதனால் இக்கு டு ஸ்கூல். நீ நாளைக்கு வருவாய், நீ நாளைக்கு தான் வருவ அப்படின்னு சொல்கிறது. அப்போ நீ வந்திருக்கு, யூ. எது வந்தாலும் சப்ஜெக்ட் வந்தாலும் யூ போட்டுக்கணும். அதுக்கடுத்து வில், வருவாய்னா come, come tomorrow, நீ நாளைக்கு வருவாய். அவன் சாப்பிடுவான், அவன் சாப்பிடுவான், அவன் நாளைக்கு சாப்பிடுவான் அந்த மாதிரி சொல்லுவாங்களா? இன்னும் நாளைக்கு நடக்க போகிறத சொல்கிறது. அவன், அவன்னா he, he will eat. அப்போ அடுத்த சென்டென்ஸ் பார்ப்போம்.
அவள் ஆங்கிலம் படிப்பாள். படிப்பாள் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு சென்டென்ஸ். அவள், அவள்னா சி. சி வந்து அதுக்கடுத்து she will study English. அப்போ நெகட்டிவ் சென்டென்ஸ் அடுத்தது பார்ப்போம். ரூல் நம்பர் வந்துட்டு subject I, we, you, he, she, it அந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் ப்ளஸ் வந்து அதுக்கடுத்து will not இல்லைன்னா ஓன்ட் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். ப்ளஸ் வெர்ப் அதுக்கடுத்து தான் போடணும். இதுதான் ரூல். இப்போ சென்டென்ஸ் பார்ப்போம் எக்ஸாம்பிளுக்கு. அவன் சாப்பிட மாட்டான். அவன் சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்களா? அவன் சாப்பிட மாட்டான். அவன் மாட்டான்னா அப்புறம் இதில் வருது, ஃபியூச்சரில் வருது. அப்போ கீ ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் போட்டாச்சு. அதுக்கடுத்து he won't eat food. சாப்பிட்றதுக்கு ஈட்டு, அடுத்து சாப்பிட மாட்டான், ஃபுட்டு சாப்பிட மாட்டான். நான் பள்ளிக்கு போக மாட்டேன். நான்னா ஐ. அதுக்கடுத்து வாண்ட் கோ, போகனா கோ, கோனா போகிறது. அப்போ கோ இக்கு கோ டு ஸ்கூல். இந்த இது வந்து வெர்பில் வந்து எஸ் இடி எதுவுமே சேர்க்கக்கூடாது இந்த நெகட்டிவ் சென்டென்ஸில். இப்போ அடுத்து இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் பார்ப்போம். கேள்வி கேட்குறது, ஃபியூச்சரில் எப்படி கேள்வி கேட்குறது அப்படின்னு சொல்லி will plus subject, அடுத்து வெர்ப்பு. ஃபஸ்ட்டு வில்லு தான் போடணும். அதுக்கடுத்து சப்ஜெக்ட்டு, அதுக்கடுத்து verb. Subject I, you, we, he, they அந்த மாதிரி. அதுக்கடுத்து வெர்ப்பு போடணும். நீ நாளைக்கு வருவாயா? ஃபஸ்ட்டு will, அடுத்து you come, வருவாயானா கம், அடுத்து நாளைக்குன்னா tomorrow. Will you come tomorrow? நாளைக்கு வருவாயா அப்படின்னு சொல்லி கேட்குது. அடுத்த சென்டென்ஸ் பார்ப்போம். அவன் சாப்பிடுவானா? அவன் சாப்பிடுவானா will he eat food? அவன் சாப்பிடுவானா, சாப்பாடு சாப்பிடுவானா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி. அவள் ஆங்கிலம் படிப்பாளா? ஃபஸ்ட்டு என்ன போடணும்? ரூல் பாருங்கள். ஃபஸ்ட்டு will, will போடணும். அதுக்கடுத்து சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்ன வந்திருக்கு? She. Will she study English? படிப்பாளானா study, படிக்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து ஸ்டடி இங்கிலீஷ். கொஸ்டினில் வந்து வில் வந்து முதல்ல வரணும், சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி அதான் வரணும். இப்போ ஃபுல்லாக ரீகேப் பார்ப்போம். நம்ம பார்த்தது வந்து ரீகேப் பார்ப்போம். பாசிட்டிவில் சப்ஜெக்ட்டு ப்ளஸ் வில்லு, அதுக்கடுத்து வெர்ப்பு போடணும். பாசிட்டிவில் நல்லா பார்த்துங்க. Subject I, you, we, he, they, she, it, name அந்த மாதிரி எது இருந்தாலும் ப்ளஸ் வில்லு, அதுக்கடுத்து ப்ளஸ் வெர்ப்பு போட்டுக்கணும். அடுத்து நெகட்டிவில் பார்ப்போம். நெகட்டிவில் வந்து அதே தான், சப்ஜெக்ட்டு அடுத்து will not இல்லைன்னா ஓன்ட்டுன்னு போட்டுக்கணும், ப்ளஸ் வெர்ப்புன்னு போட்டுக்கணும். அடுத்து அடுத்து இன்ட்ராகேட்டிவ். இன்ட்ராகேட்டிவில் வந்து வில்லு, அதுக்கடுத்து சப்ஜெக்ட்டு, அதுக்கடுத்து தான் வெர்ப்பு. வெர்ப்பு வந்து பேஸில் தான் இருக்கணும், ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். இப்போ நல்லா புரியும் நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து ப்ராக்டிஸ் செக்ஷனில் போவோம், ப்ராக்டிஸ் கிளாஸ் போவோம். அதில் வந்து நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். இந்த கிளாஸை நல்லா இப்போ இந்த போர்டில் இருக்கிறத நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம அடுத்து பேச போகிறோம், அடுத்த சென்டென்ஸை நம்ம உருவாக்க போகிறோம். நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க இந்த ஸ்ட்ரக்சரை. அப்போ தான் நம்மளால் ஈஸியாக பேச முடியும். ப்ராக்டிஸ் செஷனில் நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். அவன் அடுத்த மாதம் ஒரு கார் ஓட்டுவான். அவன் அடுத்த மாதம் ஒரு கார் ஓட்டுவான், ஓட்டுவான் அப்படின்னு ஃபியூச்சரில் வந்திருக்கு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள் கீ, அதுக்கடுத்து என்ன வரணும்? He will. அடுத்து வில் போட்டு அடுத்து ஓட்டுவான். ஓட்டுவான்னா ஓட்டுறது, drive. Drive a car a next month. அடுத்த மாதம்னா நெக்ஸ்ட் மந்த். அப்பா இன்று இரவு சமைப்பார். அப்பா வந்து இன்றைக்கி நைட்டு சமைப்பார் அப்படின்னு சொல்லணும். அப்பா தான் நம்ம வந்து நேம், நம்ம சப்ஜெக்ட். அப்போ father will cook, will போட்டுடணும். அடுத்து குக் டு நைட். டு நைட்னா இன்று இரவு. அவள் இன்று மாலை உனக்கு ஃபோன் செய்ய மாட்டாள். நெகட்டிவ்ல வந்திருக்கு, நல்லா பாருங்கள், நெகட்டிவ்ல வந்திருக்கு. ஃபோன் செய்ய மாட்டாள் அப்படின்னு சொல்லி அவள் நெகட்டிவ் வந்தால் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு சி, அடுத்து வாண்ட்டு இல்லாட்டி வில் நாட்னு போட்டு அடுத்து ஃபோன் செய்ய மாட்டாள். ஃபோன்னா கால் you. இன்று மாலை, this evening. நாங்கள் நாளை கிரிக்கெட் விளையாட மாட்டோம். நாங்கள்னு வந்திருக்கு. நாங்கள்னால் எல்லோரும் கிரிக்கெட் விளையாட மாட்டோம். நெகட்டிவ் சென்டென்ஸில் வந்திருக்கு. ஃப்யூச்சரில் விளையாட மாட்டோம் நாளைக்கு. We will not, அடுத்து ப்ளே, விளையாடுறதுக்கு வந்து ப்ளே கிரிக்கெட் டுமாரோ. நான் நாளை சென்னைக்கு செல்வேனா? நான் நாளை சென்னைக்கு செல்வேனா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். நம்ம இன்று நாளைக்கு போவேனா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இது. ஃபஸ்ட்டு என்ன ஆகணும்? இன்ட்ராகேட்டிவில் ஃபியூச்சரில் will first போடணும். அடுத்து ஐ கோ, போகிறதுனா கோ, செல்கிறது கோ, எல்லாம் ஒன்று. டு சென்னை டுமாரோ. அவர்கள் அடுத்த வாரம் புதிய வீடு வாங்குவார்களா? அவர்கள் புதிய வீடு வாங்குவார்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். Will they by, வாங்குறதுனா பை நியூ ஹவுஸ். இதோட இன்றைக்கோட கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஹோம்ஒர்க்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளாஸ் பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் கரெக்டாக டீச் பண்ணுறேன்னு எனக்கும் புரியும்.
இன்றைக்குள்ள வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.